Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்னைக்கு எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவில் செஞ்ச மீன் குழம்பு மசாலாவை வச்சு மீன் குழம்பு சூப்பராக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளார போய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பாறை ஃபிஷ்ஷுங்க. ஒன்றரை கிலோ ஃபிஷ் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்ம கிரேவி செய்கிறதுக்கு நூற்றி அறுபது கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இது வந்து நாற்பது கிராம் பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், தக்காளி நூற்றி அறுபது கிராம், ஒரு கப் தேங்காய். இந்த மீன் குழம்பு மசாலா இருந்தால் போதுங்க. சூப்பரான கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு, நம்ம ஸ்டைல் மீன் குழம்பு எல்லாமே செய்யலாம். இந்த மீன் குழம்பு மசாலா இருந்தால் போதும், சீக்கிரமாக நம்ம மீன் குழம்பு செஞ்சிடலாம். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்ருக்கேங்க. இன்னைக்கு தேங்காய் எண்ணெய் வச்சு தான் செய்ய போகிறேன். வெங்காயம், பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் உருவி போட்டுக்கலாம். நான் எப்பவுமே அரைக்கிறதுக்கு நிறையா தாங்க போடுவேன். வெங்காயம் எவ்வளோ சாஃப்டாக வதங்கியிருக்கு. இது கூட ஃபிஷ் குழம்பு மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம கிரேவிக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இதில் தக்காளி சேர்த்துக்கலாங்க. வேற லெவலில் இருக்குது இந்த மீன் குழம்பு. தேங்காய் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் எண்ணெய் அரை கப் சேர்த்துட்டு இருக்குங்க. இதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேங்க. அப்புறம் தேவைன்னா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, கம கமன்னு கொதிச்சிட்ருக்கு. கொடம்புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு மணி நேரமாக ஊறிட்டுருக்கு. இப்போ நம்ம அந்த தண்ணியிலிருந்து எடுத்து கிரேவியில் போட்டுக்கலாம். நம்ம கொடம்புளி போட்டு செஞ்சால் அந்த மீன் குழம்போட வாசனையே தனியாக இருக்கும். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கொடம்புளி வாங்கி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போது கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கலாம். திக்காயிடுச்சு. இப்போ நம்ம ஃபிஷ்ஷை இதோட சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே கிரேவியில் தலையை சேர்த்து செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிரேவி அவ்வளோ சத்து. சாப்பிட்டுட்டே வந்தால் கண் பார்வையெல்லாம் நல்லா மேம்படும்.
கிரேவி எப்படி சூப்பராக ரெடியாக இருக்குன்னு கம கமன்னு வாசமாக இருக்குங்க. ஃபிஷ்ஷை போட்டுட்டு நம்ம உடனே ஆஃப் பண்ணி மூடி வச்சுட்டாவே போதும், வெந்துருங்க. ரொம்ப நேரம் வேக வச்சா எல்லாமே கலண்டுரும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ப குழம்பு பார்க்கவே அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. மூடி வச்சிடலாங்க, நம்ம சாப்பிட்றப்ப எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு ஃபிஷ் கிரேவி மசாலா வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணுங்கள். டூ டேஸில் உங்களுக்கு வந்துடும். நீங்களும் இதே மாதிரி ஃபிஷ் கிரேவி செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.